கவிதை தலைப்பு: இசையின் இளவரசன் யுவன் மாயாஜாலம். இசையின் இளவரசன் இளையராஜாவின் இளையவன். இளமை துடிப்பை இசையால் எழுப்பி இதயத்தாளத்தில் கனவுகளை நெய்தவன். காதல் கண்ணீரில் மெலோடியாய் சொல்கிறான், காதல் சிரிப்பில் கித்தாராய் சிரிக்கிறான். இசை பின்னணியில் உயிர் ஊற்றி இளமைக்கு யூத் ஐகான் ஆனான். 7G rainbow colony தாளத்தில் துடித்தான். காதல் கொண்டேன் சுவாசத்தில் வாழ்ந்தான். பையா பாதையில் அதிர்வெண் தந்தான். மங்காத்தா சப்தத்தில் மெர்ச்சல் காட்டினான். சொல்லாமலே சொல்லும் இசையின் சாமியான், காதலை காத்திடும் கீதத்தின் காவலன். அரங்கமே ஆனாலும் அரைச்சுவரே ஆனாலும் யுவன் இசை வந்தால் மனம் மயக்கும் ஆனந்தமாம். நன்றி நண்பர்களே, Yuvan Shankar Raja ரசிகர்களே, உங்களுடைய பிரியமான பாடலை கமெண்ட் செய்யுங்கள்.